வணக்கம், என்னுடைய பேர் சுசிலா. நான் thethakudi தெற்கில் இருக்கேன். இப்போ panjakaviyam தயாரிக்கிறத பற்றி எப்படிங்கிறத நான் சொல்லித்தரேன். இப்போ panjakaviyam 5 கிலோ சாணத்துக்கு தேவையான பொருட்கள் நான் எடுத்திருக்கேன். 5 கிலோ சாணத்துக்கு 1/2 லிட்டர் நெய் எடுத்திருக்கேன், 3 லிட்டர் கோமியம் எடுத்திருக்கேன், 2 லிட்டர் பால் எடுத்திருக்கேன், 2 லிட்டர் தயிர் எடுத்திருக்கேன், 1 கிலோ நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன், 3 லிட்டர் இளநீர் எடுத்திருக்கேன், 12 வாழைப்பழம் எடுத்திருக்கேன், ஒரு மூடி உள்ள டப்பா ஒன்று எடுத்திருக்கேன். இப்போ வந்து சாணத்தோட நெய்யை ஆட் பண்ண போகிறேன். பசுமாட்டு சாணம் வந்து கெட்டியாக இருக்கணும், தட தடன்னு இருக்கக்கூடாது, கெட்டியாக இருக்கணும். இது வந்து ஒவ்வொரு நாளைக்கு ஒரு ஒரு பொருள் தான் ஆட் பண்ணணும். நான் வந்து இது பயிர் இது சொல்லி கொடுக்கறதுனால இப்போ வந்து ஒரே இதில் செய்கிறேன். முறைப்படி செய்யணுன்னாக்கா முதல் நாள் வந்து நெய்யவும் சாணத்தையும் நல்லா பிசைஞ்சு வச்சிடணும். மூன்றாவது நாள் வந்து கோமியத்தை ஊற்றணும். அடுத்த நாள் வந்து பால் கலக்கணும். அடுத்த நாள் தயிர், அடுத்த நாள் நாட்டு சர்க்கரை, அடுத்த நாள் இளநீர், லாஸ்ட்டாக வந்து வாழைப்பழத்தை போட்டு கலக்கணும். இப்போ வந்து இந்த panjakaviyam தயார் பண்ணுறது வந்து நாட்டு மாட்டு சாணம் தான் எடுக்கணும். நாட்டு மாடு பசுமாட்டு சாணம் தான் எடுக்கணும். மாட்டு சாணம் வந்து கெட்டியாக தான் இருக்கணும், தண்ணியாக இருக்கக்கூடாது. தண்ணியாக இருக்கிறதுல செய்யக்கூடாது, செஞ்சாக்கா அது வந்து panjakaviyam ஒழுங்காக வராது. இப்போ வந்து நெய்யும் சாணத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ வந்து இந்த மூடி உள்ள பாத்திரத்தில் வந்து இதை கொட்டி, ஏன் மூடி உள்ள பாத்திரம் இருக்குன்னு எடுக்கிறோம்னு சொன்னால், மூடி உள்ள பாத்திரம் இல்லைன்னாக்கா உள்ளே வந்து கொசு போய் முட்டை இட்டு வச்சிடும். அப்புறம் முட்டை இட்டால் புழு வச்சிடும். அந்த பஞ்சகாவியத்தை நம்ம வந்து பயன்படுத்த முடியாது. அதனால தான் மூடி உள்ள பாத்திரம் எடுத்திருக்கேன். நல்லா பிசைஞ்சு வச்சாச்சு. அடுத்தது மூன்றாவது நாள் வந்து நான் கோமியத்தை கலக்கிறேன். இப்போ வந்து கோமியத்தை கலந்துட்டு இப்போ நான் வந்து குச்சி வந்து நல்லா கலக்கிறேன். இதேமாதிரி கலந்து நல்லா கலந்து கலந்து விட்டுறணும். காலை மாலை 2-3 திருப்பம் கலக்கணும். கலந்த பிறகு மூடி வச்சிடணும் நல்லா.
மூடி வைக்காமல் வச்சிங்கன்னா கண்டிப்பாக இதில் வந்து கொசு போய் முட்டை விட்டுரும். முட்டை விட்டு புழு வச்சு போயிடும். புழு வச்சுட்டு அதை எடுத்து கொட்டிட வேண்டியதான். மறுபடியும் அதை யூஸ் பண்ணவே முடியாது. குச்சியை நல்லா கலக்கிட்டு மறுபடியும் குச்சியை வந்து நல்லா கழுவிடணும். கழுவி வச்சா தான் நல்லது. இல்லாட்டியா கொசு போய் அந்த குச்சியில் முட்டையிட்டு மறுபடியும் நம்ம அதை பயன்படுத்தினோம்னா புழு வச்சு போயிடும். அடுத்தது நான்காவது நாள் வந்து பால் 2 லிட்டர் பால் ஊற்றுறேன். காய்ச்சி ஆற வச்சிருக்கணும் பால். அஞ்சாவது நாள் தயிர் ஊற்றுறேன். தயிர் நல்லா புளிச்சிருக்கணும். ஆறாவது நாள் நாட்டு சர்க்கரை சேர்க்குறேன். நாட்டு சர்க்கரை 1 கிலோ சேர்த்துருக்கேன். 5 கிலோ சாணத்துக்கு 1 கிலோ நாட்டு சர்க்கரை. ஏழாவது நாள் அடுத்தது இளநீர் 3 லிட்டர் ஊற்றுறேன். லாஸ்ட் நாள் மஞ்சள் வாழைப்பழம் 12 நல்லா பிசைஞ்சிக்கணும். panjakaviyam ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நல்லா மூடி வச்சிடணும். மூடி வச்சு காலை மாலை 2 வேளை 21 நாள் கிண்டணும். 21 நாள் கிண்டினா panjakaviyam ரெடி ஆகிடும். ரெடி ஆனோடனே ஒரு ஃபில்டர் பாயிண்ட் வலையில் வச்சு வடிகட்டி பாட்டில் நிரப்பினி 3 மாதம் வரையும் வச்சுருக்கலாம். 10 லிட்டருக்கு 300 ml கலந்து தெளிக்கணும். தெளித்தா பயிர்கள் வந்து நல்லா வளர்ந்து நல்லா வளர்ச்சி அடைஞ்சு பூச்சி வராமல் பார்க்கலாம். மகசூல் அதிகரிக்கும். இப்போ நம்ம ஏற்கனவே தயார் பண்ணி வச்சுருக்க பஞ்சகாவியத்தை பார்க்கலாம் வாங்க.
இப்போ வந்து பஞ்சகாவியத்தை வந்து ரெடி ஆனதுக்கு பிறகு வந்து பயிர்கள் நடவு நடும்போது வேர் பகுதியை வந்து பஞ்சகாவியத்தில் நனைச்சி அதை நடலாம். நடவு நட்டு 15 நாளுக்கு பிறகு திரும்ப ஒரு முறை panjakaviyam கொடுக்கலாம். அடுத்தது 45வது நாள் கொடுக்கலாம். கதிர் வந்த நாள் கொடுத்தீங்கன்னா நல்லா மகசூல் அதிகரிக்கும், நல்லா விளைச்சல் நல்லாயிருக்கும். ஆடு மாடுகளுக்கு மாதம் ஒரு முறை கொடுத்தீங்கன்னா அதுக்கு பூச்சி வராமல் தடுக்கலாம். நல்லா ஆடு நல்லா தெளிவாக நல்லாயிருக்கும். இப்போ panjakaviyam வந்து இப்போ பாட்டில் நிரப்ப போகிறோம். இது வந்து வடிகட்டி வச்சுருக்கேன். panjakaviyam இப்போ நாங்கள் இங்கே நிறைய பேர் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டதுனாக்கா நீங்கள் வந்து என்னுடைய ஃபோன் நம்பர் நான் சொல்கிறேன், நீங்கள் கான்டாக்ட் பண்ணி வாங்கிங்க. என்னுடைய ஃபோன் நம்பர் 97 51 80 41 82. இதை வந்து நீங்கள் வந்து 10 லிட்டர் தண்ணியில் வந்து 300 ml கலந்து பயிர்களுக்கு அடிக்கலாம். மா, தென்னை, நெல் பயிர், கடலை எல்லாத்துக்குமே எல்லா சகுடிக்குமே நீங்கள் அடிக்கலாம். நீங்கள் வந்து இந்த பஞ்சகவ்யத்தை 3 மாதம் வரையும் வச்சுருந்து நீங்கள் பயிர்களுக்கு தெளிக்கலாம். இதில் எதுவும் சந்தேகம் இருந்தால் நீங்கள் வந்து என்னை கேட்டு ஃபோன் பண்ணி தெரிஞ்சுங்க. பொருள் வேணுனாலும் வாங்கிங்க, நான் ஆன்லைன்லேயே அனுப்புகிறேன். நேரடியானாலும் வந்து வாங்கிக்கலாம். நன்றி.